உங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல பைக்கை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது மூலமாக ஒரு காருக்கு வந்து நீங்கள் சொந்தக்காராகலாம். ஆமாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பைக்கை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி, எந்த பைக் இருந்தாலும் சரிங்க, அந்த பைக்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்கள் இந்த காரை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரோ ஜிங் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க A C, power steering, power window, music சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஓனருங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவ்ல வந்து இருக்குதுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. கார் வந்து பக்காவாக இருக்குதுங்க. இந்த காரை வந்து நீங்கள் வாங்குறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பைக்கை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது மூலமாகவும் இந்த காரை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இதை வந்து உங்ககிட்ட இருக்கிற பைக்கை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.